நாம இப்ப பார்க்க இருக்கிறது ஸ்ரீ காட்டேரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தை பற்றிய சிறப்புகள் மற்றும் இந்த ஆலயம் எங்கு அமைந்துள்ளது என்று பார்க்கலாம். இந்த ஆலயம் கர்நாடக மாநிலம் பெங்களூரிலிருந்து திருப்பதி செல்லும் சாலையில் உஸ்கோட்டையில் இருந்து சிறிய தொலைவில்தான் கம்பளிபுரம் எனும் கிராமம் அமைந்துள்ளது. இதன் சிறப்பு என்னவென்றால் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இரட்டை ஆலமரம் அமைந்துள்ளது. இதன் விழுதுகளில் சிவப்பு துணிகளால் கட்டப்பட்ட தேங்காய்களை வேண்டிக் கொண்டு கட்டினால் நினைத்தது எல்லாம் நடக்குமாம். 9 முறை, அதாவது பௌர்ணமி, அமாவாசை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதுவே 9 முடை என்று அழைக்கப்படுகிறது. 9 முறை இந்த தேங்காய்களை கட்டிவர நினைத்த காரியங்கள் அத்தனையும் நடைபெறும்.
அமாவாசை அன்று பிரித்திகாதேவி ஹோமமும், பௌர்ணமி அன்று லட்சுமி குபேர ஹோமமும் நடைபெறுகிறது.
செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை போன்ற நாட்களில் கோலாகலமாக மிகவும் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது ஸ்ரீ காட்டேரியம்மன். ஸ்ரீ காட்டேரியம்மன் ஆலயம் பெங்களூரு நகரம் கம்பளிபுரம் கிராமம்.